ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025வது வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பயிற்சி பலன்கள் ஏற்கனவே நமக்கு சொல்லிக்கிற மாதிரி அழகாக இருக்குது. இதில் பத்தாவதுக்கு இப்போ செவ்வாய் வந்து ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு. கடன் உதவி கிடைக்காது. கடனை கொடுத்தவன்லாம் பிடுங்குவான். அது உங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பான். அவனே வந்து வீட்டு வாசலில் வந்து கத்துவான், என்ன பணம் தருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் செலவுகள் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குமே தவிர அந்த எதிரிகள்லாம் உங்களை வந்து பெருசாக தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்களாக போயிட்டு சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். என்றைக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், நல்லவன் சொன்னான்னா அவன் பேச்சை கேட்க மாட்டோம். எவன் உங்களை ஏமாத்துறோன்னா அவங்ககிட்ட தான் போய் ஏமாறுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இப்போ இருக்காங்க. உங்களுக்கு 1, 6 கூடிய அதிபதி நீச்சம் அடைவதன் மூலமாக ஒரு விதத்தில் நல்ல விஷயம் என்னென்னா கடன் பிரச்சனை சமாளிக்கலாம். ஆனால் ஆரோக்கிய விஷயம், எதிரிகள் விஷயம், எதிரிகள் கூட கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. ஆனால் ஆரோக்கிய விஷயம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு அலைச்சல் காரணமாக ஆரோக்கியம், சிலருக்கு உங்களுடைய கடந்த கால கிரானிக் டிசீஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் மீண்டும் வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெருசாக வளர்ச்சியை தராது. ஆனால் ஏதோ ஒரு சாதனை பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் பேர்லேயே நம்பிக்கை குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. நீங்கள் அதிகமாக கடன் வாங்காதீங்க, அதிகமாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வராது. கடன் வாங்கினீங்கன்னா அடித்து பிடிச்சது உங்கள் தலையில் கை வச்சாவது பணத்தை வாங்கிட்டு போயிடுவான். ஸோ யாரை நம்பியும் நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது, யாரை நம்பியும் நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். நண்பர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு எதிரியாக செயல்படுவார்கள். திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தமான ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி நீச்சமடைவதன் மூலமாக சில தவறான நபர்களின் தொடர்பும் ஏற்படும். அதனால் படிக்கிற குழந்தைங்க நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 2 மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஜூன் தாண்டி எடுத்துன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தொய்வே கிடையாது, தடுமாற்றமே கிடையாது, தோல்வியே கிடையாது. அது வரைக்கும் பொறுமை காப்பது அவசியம். விருச்சிக ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா பூமிக்காரர்கள் நீச்சமாக அடையிறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பெருசாக லாபம் இருக்காது, லாபமே எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் ஏதாவது ஒரு நிலத்தை வாங்கலான்னு போனீங்கன்னா உங்களை விட வேற ஒருத்தர் பணத்தை கொடுத்து தட்டிட்டு போயிடுவார். சரி, நம்ம ஏற்கனவே வாங்கிய நிலத்துல போய் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா அந்த நிலத்தில் போய் கை வைக்கும் போது தான் ஒவ்வொரு வில்லங்கமாக வெளியில் வரும். அதனால் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் கம்பல்சரியாக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு நிலத்தை காப்பாற்றிக்க முடியும். இல்லாட்டி சிலருக்கு இழப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் முன்னோர்களுக்கு உண்டான செலவுகளை தவிர்ப்பது, முன்னோர்களுடைய சொத்துக்கள் சார்ந்த செலவுகளை தவிர்ப்பது. சார் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு 100 ஏக்கர் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து முடிச்சிடலாம், உங்களோட இடம்தான் அது, அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்படியெல்லாம் எவனா சொன்னாங்கன்னா ஏமாந்துடாதீங்க. ஏமாறக்கூடிய நேரம் மட்டும் இல்லை, உங்களுடைய தவறான அணுகுமுறையின் காரணமாக உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 1, 6 கோடி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் முன் யோசனையோடு செயல்படுங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையிட்ட நீங்கள் கேட்டு அட்வைஸ் கேட்டு செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கை துணை நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாட்டி நல்ல நண்பர்களின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இழப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் உண்டான பரிகாரம் என்ன சார், எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று வர வேண்டும், துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் சுவாமிமலை முருகனை வழிபட்டு தரிசிக்க வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவது முருகன் தான். அதனால் சுவாமிமலை முருகனையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற துர்க்கையையும் வழிபட்டு வாருங்கள். நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்கள் அமைவார்கள். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.